வணக்கம். ஸ்ரீ அக்ஷயம். அக்ஷயம் அப்படின்னாலே பெருகுதல், வளர்ச்சி அடைதல். அக்ஷய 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 ஆசீர்வாதம் செய்தல். பாண்டவர்கள் சூரிய தேவரிடமிருந்து அக்ஷய பாத்திரம் பெற்ற அற்புதமான நாள். அதே போல வியாச பகவானால் மகாபாரதம் இயற்றப்பட்ட அற்புதமான திருநாள். அருமையான பக்தர் சுதாமர் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுடைய வீட்டுக்கு துவாரகா, அங்கு அவரோட வீட்டுக்கு சென்ற அற்புதமான நாள். கங்கோத்ரி, யமுனோத்ரி இந்த கோவில்களெல்லாம் குளிர்காலத்திலே நடை சாற்றிவிட்டு பத்ரிநாத்தில் இந்த நன்னாளிலே நடை திறந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமான திருநாள்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட புனிதமான இந்த அக்ஷயம். இந்த முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லார் வீட்டுக்குமே எல்லாருமே என்ன வேணும், நெல்லிக்கனியை வச்சு பிரார்த்தனை பண்ணுவாங்க. சிறிய நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் வச்சு நீங்கள் இந்த வருடம் அக்ஷய திருதியை அன்னைக்கு நீங்கள் பூஜை பண்ணி பாருங்க. முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை வருது. அன்னைக்கு சிறிய நெல்லிக்காய் ஒரு இருபத்தேழு, பெரிய நெல்லிக்காய் இருபத்தேழு வச்சு முழுமையாக அதை முதல்ல நெல்லிக்காய் நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வரும் பொழுது, வாங்கிட்டு வந்த உடனே சொத்தை இல்லாமல் ஒரு கருப்பு, அந்த சின்ன சின்ன எந்த ஒரு பின்னமுமே இல்லாமல் நீங்கள் வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்து கொஞ்சம் கல்லுப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவிடுங்க. கழுவுனதுக்கப்புறமா கொஞ்சமாக பால், கொஞ்சமாக தயிர் இதெல்லாம் ஊற்றி ஒரு தடவை கழுவிட்டு சுத்தமான காட்டன் துணி எடுத்து நல்லா தொடச்சிருங்க. எதை? சிறுநெல்லிக்காய், சிறிய நெல்லிக்காய் இருபத்தேழும் பெரிய நெல்லிக்காய் இருபத்தேழும் நல்லா கழுவி காய வச்சு அந்த ஈரம் போக தொடச்சி எடுத்துட்டு கொஞ்ச நேரம் ஃபேனில் வச்சு உலர்த்தி வச்சுட்டு ஒரு தட்டு, அந்த தட்டு சில்வர் தட்டாக இருக்கக்கூடாது. ஒன்று செம்பு தட்டாக இருக்கலாம், இல்லைன்னா வெள்ளி தட்டாக இருக்கலாம், இல்லைன்னா தங்கத்தட்டாக இருக்கலாம். அவரவர் வசதிப்படி இதை செஞ்சு பார்க்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு மஞ்சள் கலர் காட்டன் துணி, ஒரு நீங்கள் அந்த கனிகள் வைக்கிற அளவாக இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு வைக்கிற அளவுக்கு நீங்கள் தனித்தனியாக தான் வைக்கணும். ரெண்டு நெல்லிக்காயும் ஒன்றா சேர்த்து வைக்கக்கூடாது. ரெண்டு நெல்லிக்காய் வைக்க இருபத்தேழு இருபத்தேழு அந்த துணியை ஸ்கொயராக கட் பண்ணி மஞ்சள் கலர் காட்டன் துணியாக இருக்கணும். அப்படி கிடைக்கல அப்படின்னா வெள்ளை துணியை முதல் நாளே மஞ்சளில் முக்கி எடுத்து அதை எடுத்து காய வச்சு பக்குவப்படுத்தி வச்சுருக்கணும். அந்த மாதிரி வச்ச பின்னாடி உங்கள் வீட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி மாவிலை தோரணமெல்லாம் கட்டி இதெல்லாம் நீங்கள் வழக்கப்படி என்னென்ன உங்கள் முறை பிரகாரம் செய்வீங்க அதெல்லாம் நீங்கள் செஞ்ச பின்னாடி இந்த நெல்லிக்காய் வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கனகதாரா ஸ்தோத்திரம் கண்டிப்பாக படிக்கணும். ஆதிசங்கராச்சாரியார் மூலமாக அற்புதமாக நமக்கு கிடைச்ச ஒரு திருநாள் இந்த அக்ஷயம். இந்த அக்ஷயம் அந்த நன்னாளிலே யாரெல்லாம் பள்ளியை பார்க்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் குபேர பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். அவங்க வாழ்நாள் முழுவதும் ஏழையாக இருக்கக்கூடாது, வசதி வாய்ப்போடு இருக்கணும் அப்படிங்கிறது அருள் புரிஞ்சிருப்பார். அதனால பள்ளி யார் கண்ணிலையுமே படாது. சில பேர் வீட்டில் பள்ளி பொம்மையில் வச்சுருப்பாங்க, சில பேர் வீட்டில் வெள்ளை பள்ளி வச்சுருப்பாங்க, வெள்ளியில் செஞ்சு வச்சுருப்பாங்க. நம்ம காஞ்சிபுரம் போனால் பார்க்கலாம், நிறைய கோவிலில் வந்து பார்க்கலாம். சில நம்ம திருவண்ணாமலையில் போனோம்னா பேச்சியம்மன் இருக்கக்கூடிய இடத்துல அந்த மரத்தில் இருப்பாங்க. மூணு பள்ளிகள் இருப்பாங்க, இல்லைன்னா அஞ்சு பள்ளிகள் அந்த இடத்துல இருப்பாங்க. சில பேர் மட்டும்தான் பார்த்துருப்பாங்க, எல்லாரும் பார்த்துருக்க முடியாது. அதே போல் குபேரனுக்கு செல்வத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு பெரிய பேருக்கேற்ற அற்புதமான திருநாளுங்க இது. நாம தவற விட்டுறக்கூடாது இல்லையா? தங்கம்தான் வாங்கி வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மனால முடிஞ்சது மஞ்சள் வாங்கி வைக்கலாம், மஞ்சள் கொம்பு வாங்கி வைக்கலாம். பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் மாங்கல்ய பலம். மஞ்சள் வாங்கி வைக்கலாம், குங்குமம் வாங்கி வைக்கலாம், மளிகை சாமானம் வாங்கி வைக்கலாம், நவதானியங்களை வாங்கி வைக்கலாம். நீங்கள் வாங்கி பூஜையில் வச்சு உங்களால் முடிஞ்சவங்களுக்கு நீங்கள் தானம் பண்ணலாம். படிக்கிற குழந்தைகளுக்கு உதவி செய்யலாம். பேனா, பென்சில், நோட்டு இதை நீங்கள் தானம் பண்ணலாம் வாங்கி. ஏழை குழந்தைகளுக்கு துணிமணிகள் எடுத்து கொடுக்கலாம். இந்த மாதிரி தானங்களெல்லாம் செய்யும் பொழுது உங்களால் முடிந்தால் மட்டும் செய்யுங்கள். பெருமைக்கு செய்து அவதிப்பட வேண்டாம், அசிங்கப்பட வேண்டாம், கடன்பட்டு மற்றவர்களிடையே பேச்சு வாங்க வேண்டாம். ஐயோ இவங்க சொல்கிறாங்க தானம் பண்ண சொல்லி, அதெல்லாம் உங்கள் சக்திக்கு என்ன இயலுமோ அதை செய்தால் போதும். இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த நெல்லிக்காயை வச்சு பூஜை பண்ண சொல்லியிருக்கோம் இல்லையா? இந்த நெல்லிக்காயை வச்சு பூஜை பண்ண, நெல்லிக்காயில் தீபம் தயவு செஞ்சு போடாதீங்க. அது மகாலட்சுமியின் அம்சம் நெல்லிக்காய். அதை எப்படி நீங்கள் நீங்கள் தீபம் போட வேண்டாம். நெல்லிக்காயை வச்சு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த மகாலட்சுமி மந்திரத்தில் இருபத்தி ஏழு மந்திரங்கள் முக்கியமானது. உங்களுக்கு என்னென்ன தேவையோ, என்னென்ன பேர் அதில் பிடிச்சிருக்கோ அந்த பேரெல்லாம் டிக் பண்ணி, முதலாக இருந்தாலும் சரி, கடைசியாக இருந்தாலும் சரி, இடையிலையாக இருந்தாலும் சரி, எந்த மந்திரத்தோட பேர் பிடிச்சிருக்கோ அந்த மந்திரத்தோட பேர் இருபத்தி ஏழு தடவை இருபத்தி ஏழு தடவை நீங்கள் இருபத்தி ஏழு பெயர்கள் இருபத்தி ஏழு தடவை சொல்லி ஒவ்வொரு கனியாக நீங்கள் எடுத்து குங்குமம் கலந்து அர்ச்சனா பண்ணுங்க. அந்த துணி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த துணியிலேருந்து மகாலட்சுமி படம் வச்சுருப்பீங்க இல்லையா உங்கள் வீட்டில், அது மேலே ஒரு நெல்லிக்காய் எடுத்து குங்குமத்தை வச்சுக்கிட்டு மஞ்சள் குங்குமம் அந்த நெல்லிக்காயில் நெல்லிக்காய் மேலே வச்சுட்டு, சிறிய நெல்லிக்காயிலையும் பெரிய நெல்லிக்காயிலையும் மஞ்சள் கொஞ்சம் குங்குமம் கொஞ்சம் வச்சுட்டு அந்த படத்துக்கு முன்னாடி மகாலட்சுமி தாயார்கிட்ட வேண்டிக்கோங்க, குபேரன்கிட்ட வேண்டிக்கோங்க, ஐஸ்வர்யேஸ்வரர் வேண்டிக்கோங்க, அண்ணாமலையார் உண்ணாமலை தாயாரை மட்டும் வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பிரார்த்தனை பண்ணி நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக இந்த வருடம் இருக்கக்கூடிய அந்த வறுமையானது அடுத்த வருஷம் இருக்காது. அடுத்த நாளே உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கலாங்க. ஏன்னா அற்புதமான இந்த வழிபாடு உப்பு வாங்கி வைத்து பூஜை செய்வதன் மூலமாகவும் பலன் பெறலாம். மஞ்சள், குங்குமம், துவரை பருப்பு கண்டிப்பாக பூஜை அறையில் இருக்க வேண்டிய ஐந்து பொருட்கள். இந்த நெல்லிக்காயை பூஜை பண்ணி நீங்கள் தான் யூஸ் பண்ணணும், அடுத்தவங்களுக்கு கொடுத்துட வேண்டாம். இதில் அற்புதமான சூக்ஷ்மமான சில தாந்திரீக சக்தி இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நம்ம ஸ்ரீ மகாவைஷ்ணவி பிரசன்ன ஜோதிடம் தொடர்புக்கு வாங்க. நிச்சயமாக நல்ல பலன்கள் இந்த அக்ஷய திருதியை நாளிலிருந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கட்டும்னு மனசார நாங்களும் வேண்டிக்கிறோம். ஸ்ரீ.